அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோவில் வந்துட்டு இந்த விஷயத்தை கவனிச்சிங்களா? வா வா என் மகனே தந்தை என பதவி கொடு. செம்ம பாட்டுங்க. எனக்கு இந்த பாட்டு அவ்வளோ பிடிக்கும். அந்த பாட்டை சூப்பராக வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ரொமோவில் அவ்வளோ ஒரு அழகாக அந்த எமோஷ்னலாக அட்டாச்ட் ஆகி அவ்வளோ ஒரு கனெக்ட் ஆகி அவ்வளோ ஒரு பயங்கரமாக வந்தார் நம்ம விஜய். அதாவது டாக்டர் வந்து கன்சீவாக இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இடத்துல அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. கண்ணு ஃபுல்லாக அப்படியே பயங்கரமாக தண்ணி. அப்படியே கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே வராரு. பார்த்து காவேரியை பார்க்கும்போது உள்ளே வரும்போதே அந்த பாட்டு போட்டுறாங்க. இப்போ எனக்கு ஒரு மாதிரி அப்படியே உள்ள ஏதோ பண்ணிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் வந்து வரப்போ அந்த பாட்டை போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து நேச்சுரலாக வந்து அந்த இடத்துல அவர் அதை பண்ணியிருந்தார். அதே மாதிரி அந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க இல்லையா, உண்மையாகவே ஏதோ ஒன்று டச் பண்ணிடுச்சுங்க. இந்த ப்ரொமோ நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோ தானே, அதனால் ஏதோ டச் பண்ணிடுச்சு, டச் ஆயிடுச்சு. ரொம்ப மனசுக்கு ஒரு நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து பண்ணிட்டாரு நம்மளோட விஜய். இந்த சீனில் வந்து எனக்கு தெரிஞ்ச விஜய்க்கு தான் ஸ்கோப் அதிகம் அப்படிங்கிறது. காவேரியால் பேச முடியாது. பேச முடியாது அப்படின்னா அவங்க வாய் அடைச்சி போய் தான் இருப்பாங்க. ஏன்னா அவராக தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா, அதனால வாய் அடைச்சி போயிருப்பாங்க. விஜய் தான் பயங்கரம் கலக்குறாருங்க.